வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் அதிகாரம் 4இலிருந்து கேள்விகளும் பதில்களும். சீஷர்கள் மீது சினம் கொண்டவர்கள் யார்? ஆசாரியர்களும் தேவாலயத்து சேனை தலைவரும் சதுசேயரும். சீஷர்கள் எதற்காக பிடிக்கப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார்கள்? இயேசுவை குறித்து பிரசங்கித்ததால். எதை கேட்டவர்கள் இயேசுவை விசுவாசித்தார்கள்? வசனத்தை கேட்டவர்கள். வசனத்தை கேட்டு விசுவாசித்தவர்களின் தொகை எவ்வளவு? ஏறக்குறைய 5000 பேர். பிரதான ஆசாரியர் சீஷர்களிடம் கேட்ட கேள்வி என்ன? எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள்? மறுநாள் விசாரணையில் கூடின முக்கிய தலைவர்கள் யார்? அன்னாவும் காய்பாவும் யோவானும் அலெக்சந்தரும். பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பிரதான ஆசாரியரிடம் பேசியவன் யார்? பேதுரு. சப்பானி யாருடைய நாமத்தினால் சொஸ்தமானான்? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். மூலைக்கு தலைக்கல் என்று பேதுரு யாரை குறிப்பிடுகிறார்? இயேசுவை. அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் என்று பேதுரு யாரை குறிப்பிடுகிறார்? இயேசுவை. இயேசுவாலே அன்றி வேறொருவராலும் எது இல்லை? ரட்சிப்பு இல்லை. படிப்பறியாதவர்களும் பேதையுமாயுள்ளவர்களும் யார்? பேதுருவும் யோவானும். வெளியரங்கமான அற்புதம் யாரால் செய்யப்பட்டது? பேதுரு மற்றும் யோவானால். யாருடைய நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று பிரதான ஆசாரியர் கட்டளையிட்டனர்? இயேசுவின் நாமத்தை குறித்து. யாருக்கு செவி கொடுக்கிறது நியாயம் என்று பேதுருவும் யோவானும் கூறினார்கள்? தேவனுக்கு.
கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்று கூறியவர்கள் யார்? பேதுரு, யோவானும். அற்புதமாய் சொஸ்தமாக்கப்பட்ட மனிதனின் வயது என்ன? எத்தனை? 40க்கும் மேல். எந்த தீர்க்கதரிசியின் கூற்றுப்படி அதிகாரிகள் செயல்பட்டார்கள்? தாவீது. யாருக்கு விரோதமாக பூமியின் ராஜாக்கள் எழும்புவார்கள்? கர்த்தருக்கும் கிறிஸ்துவுக்கும். அதிகாரிகள் யாருக்கு விரோதமாக கூட்டம் கூடுவார்கள் என்று தாவீது உரைத்திருந்தார்? கர்த்தருக்கும் கிறிஸ்துவுக்கும். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின பரிசுத்த பிள்ளை யார்? இயேசு. உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை எப்படி சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். முழு தைரியத்தோடு. சீஷர்கள் கூடியிருந்த இடம் எதினால் அசைந்தது? ஜெபத்தினால். சீஷர்கள் எதினால் நிரப்பப்பட்டு வசனத்தை பிரசங்கித்தார்கள்? பரிசுத்த ஆவியினால். தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னவர்கள் யார்? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட சீஷர்கள். ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தவர்கள் யார்? விசுவாசிகள். சகலமும் பொதுவாய் வைத்து அனுபவித்தவர்கள் யார்? விசுவாசிகள். கர்த்தராகிய இயேசுவை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தவர்கள் யார்? அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர் எல்லார் மேலும் பூரணமாய் உண்டாயிருந்தது எது? கிருபை. நிலங்களையும் வீடுகளையும் விற்று அதன் கிரயத்தை அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வைத்தவர்கள் யார்? விசுவாசிகள். அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்பவன் யார்? பர்னபா. யோசேயின் மறுபெயர் என்ன? பர்னபா. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.